TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் படிக்கும்போது நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் இதே மாதம் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக நீங்களும் பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB history வரலாறு பற்றி வரலாறுல இந்த புதிய பாடத்திட்டம் வந்து எப்படி இருக்குது, சேம் டைம் வந்து நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் புதுசாக படிக்க வரவங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, அசோகர்னா யாரு, இந்த மாதிரி அவங்களுடைய நிர்வாக அமைப்பு முறை, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய போர்கள், போர் நடைபெற்ற இடங்கள், சேம் டைம் வந்து வெற்றி தோல்வி எக்ஸட்ரா, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து பாருங்க, முந்தைய வருட வினாத்தாள், அதை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, என்ன டைப்ல வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்மளால அந்த வினாக்களுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியுதா, ஸோ வரக்கூடிய எக்ஸாமில் வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்லா புரியும். இதையெல்லாம் தாண்டி டெஸ்ட் ப்ராக்டிஸுமே வந்து நடந்துட்டு இருக்கு, அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் படிக்கும்போது நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் இதே மாதம் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக நீங்களும் பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB history வரலாறு பற்றி வரலாறுல இந்த புதிய பாடத்திட்டம் வந்து எப்படி இருக்குது, சேம் டைம் வந்து நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் புதுசாக படிக்க வரவங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். Okay, so first of all MA plus BEd படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு வரலாறு ஆசிரியராக வந்து இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் MA plus BEd, BA history and MA history யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து படிச்சிருக்காங்களோ, அது மட்டும் இல்லாமல் இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் யாரெல்லாம் வந்து பாடம் சார்ந்த தகவலை வந்து அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே, நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த புதிய பாடத்திட்டம் வந்து என்ன, அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம்.
ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று மெயின் எக்ஸாம், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. நீங்கள் மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் மார்னிங் 10 to 1 வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம் வந்து ரிட்டர்ன் பண்ணுவீங்க. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவராக வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் டைமில் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து நீங்கள் எழுதுவீங்க. ஆனால் பேப்பரை கரெக்ஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்டாக எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கரெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை எக்காரணம் கொண்டும் வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூப் சேனலில் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து 10th புக்கை மட்டும் படித்தா போதும், அதாவது 10th தமிழ் புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது எதையுமே நம்பாதீங்க. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் பர்டிகுலராக இந்த புக்கில் இருந்து மட்டும்தான் நான் வந்து கொஸ்டின் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி எந்த போர்டுமே வந்து இப்போ இல்லை எப்போதுமே சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து படிக்கீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அகாடமி அப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் +1 +2 புக்கில், அதாவது +1 +2ல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புத்தகம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நம்ம அகாடமியில் ஆல்ரெடி 6 to 10th வரைக்கும் தமிழ் தகுதி தேர்வு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே அதை ஸ்க்ரால் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து +1 +2 தமிழ், அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ் அந்த புத்தகத்தில் உள்ள டெஸ்ட்டுமே வந்து ப்ராக்டிஸ், அதாவது டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ மேஜரை பற்றி பார்க்கலாம். ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் இப்போ ஒரு 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுமே வந்து அந்த காலத்துல இருந்து இப்போ 2025 வரைக்குமே, அதாவது இப்போ நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போர் இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் அப்டேட்டில் வந்து அவைலபிளாக இருக்கணும். அப்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து மேஜரில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்போ யூனிட் 1 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையிலான இந்திய வரலாறு பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரப்ப நாகரிகம்னா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அலெக்சாண்டர்னா யாரு, அசோகர்னா யாரு, இந்த மாதிரி அவங்களுடைய நிர்வாக அமைப்பு முறை, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய போர்கள், போர் நடைபெற்ற இடங்கள், சேம் டைம் வந்து வெற்றி தோல்வி எக்ஸட்ரா, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எப்போதுமே வந்து இந்த வரலாற்றில், அதாவது ஹிஸ்ட்ரி பாடத்தை பொறுத்த மட்டும் இந்த வருஷங்கள் பெயர்கள் வந்து நம்மளை போட்டு தள்ளிரும். அதாவது குழப்பு குழப்புன்னு குழப்பம். அப்படி பார்க்கும்போது போர் நடைபெற்ற இடங்கள், போர் நடைபெற்ற வருடங்கள், பெயர்கள், இந்த மூணுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நமக்கு பேரும் தெரியணும், வருஷமும் தெரியணும், இடமும் தெரியணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்ன் கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ஒன்று கூற்றுக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுத்துக, அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு மேற்கோள்கள் வச்சு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மூணு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். கொஸ்டின் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ கொஸ்டினை பார்த்த உடனே என்னடா இவ்வளோ பெரிய கொஸ்டினாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மலைச்சி போய் நிற்காம 1 or 2 time வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை நீங்கள் நல்லா ரீட் பண்ணும்போது மட்டும்தான் கரெக்டான ஆன்சரை வந்து கொடுக்க முடியும். ஓகே, சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 2 பொறுத்த மட்டும் கிபி 1565 வரையிலான இடைக்கால இந்தியா வரலாறு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முகமது பின் ஹில்ஜி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முகமது அக்பர், டெல்லி சுல்தானியம், ஹில்ஜி வம்சம், இந்த மாதிரி இவங்களை பற்றி டீட்டெயில் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இந்தியாவின் வரலாறு மற்றும் மராத்தியர்கள் எழுச்சி, இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள கம்பெனி விதி வந்து படிக்கணும். ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சுதந்திர மகுடம், அதாவது கிரவுன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ், அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சுதந்திர இந்தியா. ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் 13 நூற்றாண்டு வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு, இந்திய வரலாறு, தமிழ்நாட்டின் வரலாறு, இந்த ரெண்டுமே வந்து must importance. Okay, next unit 8 பொறுத்த மட்டும் இடைக்காலம் முதல் தற்கால தமிழ்நாடு வரை, இதுவுமே வந்து நம்ம பார்க்கணும். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவீன மேற்கெழுச்சி, அது மட்டும் இல்லாமல் நவீன உலக வரலாறு. அப்போ உலகத்தை பற்றி படிக்க போகிறோம், இந்தியாவை பற்றி படிக்க போகிறோம், தமிழ்நாட்டை பற்றி படிக்க போகிறோம். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து 2025 இப்போ மே மாதம் வரைக்குமே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக மேஜரில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ எப்படி படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது சிலபஸை எடுத்து பாருங்கள். சிலபஸில் ஒரு அலகுல என்ன என்ன சப்டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து பாருங்க, முந்தைய வருட வினாத்தாள். அதை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, என்ன டைப்ல வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்மளால அந்த வினாக்களுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியுதா, ஸோ வரக்கூடிய எக்ஸாமில் வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து நம்ம திங்க் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா PGTRB exam. So PG புக்கை மட்டும் படித்தா போதும், இல்லைனா ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் படித்தா போதும், அப்படி இல்லைனா மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு புக்கு கிடைக்கும் அதை படித்தா மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் வந்து திங்க் பண்ணலாம். பட் அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. எப்போதுமே வந்து ஒரு போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் அடிப்படையில இருந்து அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் யார் நல்லா படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது PGTRB history அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அதில் தான் வந்து அடிப்படையான தகவல் எல்லாமே வந்து உள்ளடங்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து நம்ம யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அசோகர் பற்றி படிக்கணும் அப்படின்னா நம்ம +1 +2ல வந்து ஒரு பேசிக்கான ஒரு டேட்டா இருக்கும். யூஜி பிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து ஒரு டேட்டா இருக்கும். ஆனால் ரெஃபரன்ஸ் புக்கில் இந்த மூணுலையுமே இல்லாத ஒரு டாபிக், ஒரு டேட்டா வந்து கிடைக்கும். அதை நம்ம வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து படிப்பாங்க, ஆனால் எல்லாருமே வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ அசோகரை பற்றி படிக்கிங்க, குப்தர்கள் பற்றி படிக்கிங்க, மராத்தியர்கள் பற்றி படிக்கிங்க அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து நீங்கள் ஒரு டெஸ்ட்டை வந்து போட்டு பார்க்கணும். அந்த டெஸ்ட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க, ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ப்ரெசன்டேஷன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா புரியும். ஓகே, ஸோ இது வந்து புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மேஜர் வந்து நம்ம படித்தாச்சு, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே சைக்காலஜியை பொறுத்த மட்டும் எப்போதுமே வந்து நம்ம BEd first sem, second sem, அது மட்டும் இல்லாமல் ஃபோர்த்து செம் இது எல்லாமே வந்து நம்ம படிச்சிருப்போம். இதையெல்லாம் தாண்டி இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ன என்ன ஸ்கீம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, அந்த ஸ்கீம் வந்து என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, என்ன பயன்பாட்டுக்காக வந்து கொண்டு வந்தாங்க, அந்த திட்டம் வந்து வெற்றியா தோல்வியா, இது எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நம்ம பிஎட் படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அறிவியல் அறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேற்கோள்கள், கல்வி திட்டங்கள் இது எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த மேற்கோள்கள், கல்வி திட்டங்கள் வந்து யார் கொண்டு வந்தாங்க, யார் சொன்னாங்க, அவங்க எந்த வருஷம் பிறந்தாங்க, எந்த வருஷம் இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பயோடேட்டா எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். Okay, so as usual current affair ஜிகே பொறுத்த மட்டும் இப்போ வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இதை பற்றியுமே வந்து நம்ம நல்ல டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிந்தூரை பற்றி இந்த பகல்காம் தாக்குதல் வந்து எப்படி நடந்துச்சு இதை பற்றி டீட்டெயிலாக படிக்காம இந்த பகல்காம் தாக்குதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து 2 பெண்கள் வந்து முக்கிய பங்கு வகிச்சாங்க. அப்போ அவங்களுடைய பெயர்கள் என்ன, சேம் டைம் வந்து இந்த போருக்காக இந்தியா பயன்படுத்தின அந்த போர் விமானங்கள் என்ன, ஆயுதங்கள் என்ன, அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ புரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்குமே வந்து நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு, மற்ற உலக நாடுகள் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ 2025ல வந்து இப்போ மே மாதம் வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து போர் நடந்துச்சு. அதே மாதிரி உக்ரைனு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் வந்து நடந்துச்சு. அப்போ அதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதை தாண்டி மற்ற நாடுகளில் உள்ள மிக முக்கியமான அதிபர்கள் நேமுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே யார் ப்ராப்பராக படிக்காங்களோ அவங்க நீங்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பள்ளியில் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே வந்து எப்படி முன்னேற்ற பாதையில் நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு வரலாறு இருக்குது, தமிழ்நாட்டின் வளர்ச்சி பாதை என்ன அப்படின்னு அதை பற்றியுமே டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 to 10th வரைக்குமே வந்து டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இனி வரக்கூடிய நாட்களில் +1 +2 தமிழ், அதே மாதிரி ஸ்பெஷல் தமிழ் இந்த டெஸ்ட் வந்து நடக்கும். அதே மாதிரி மேஜர் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 9th வரைக்குமே வந்து ஹிஸ்ட்ரி டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுக்கப்புறமா வந்து 10th +1 test வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் வந்து டிகிரி லெவல் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி current affair GK and psychology அந்த குரூப்பில் வந்து டெய்லியுமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இது எல்லாம் தாண்டி டெஸ்ட் ப்ராக்டிஸுமே வந்து நடந்துட்டு இருக்கு. அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேஜர் தமிழ் தகுதி தேர்வு, கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இந்த நாலுமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, புதுசாக படிக்க வரவங்க, நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்டெப்பை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை MA BEd படித்த எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஹிஸ்ட்ரி டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.